இன்னைக்கு கிரைம் செய்தியாளர்கள் சொல்லிட்டு நிறைய பேர் ரவுடிகளை பத்தி இல்லாத பில்டப் ஸ்டோரி எல்லாம் கொடுக்குறாங்களா அத எப்படி பாக்குறீங்க எப்படி கண்ணாடி வீட்டுல இருந்து கல்லறி சொல்றீங்க சும்மா சொல்லுங்க சில பேர் தெரியாத விஷயங்களை சொல்றாங்கல்ல அது

சொல்லும் அந்த ரவுடியோட ரவுடிய பத்தி ஆபீசர்கிட்ட கேக்கும் அவன்லாம் கூப்பிட்டாலே வந்து உட்காந்துருவானா இல்ல அது விஷயம் கார்லயே நம்ம வடசன்னி பாக்ஸ் ரொடியா பாக்ஸ் ரொடியில் வந்துட்டு சென்னை சிறை கலவரத்தில்